ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற பாரம்பரியமான ஒரு முறுக்கு தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து அரிசி மாவுல முறுக்கு சுடப்போதில்லை, எப்போ நம்ம அரிசிலாம் செய்வோம். இது வந்து சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ராகியில் செய்ய போகிறோம். ராகின்றது இந்த கெவுரு, அதில் செய்ய போகிறோம். உங்களுக்கு நம்ம இந்த பாரம்பரியமாக செய்கிற பலகாரங்கள் லிஸ்ட்டில் தான் வரும். இந்த புதுக்கோட்டை சைடில் இது ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அந்த பலகாரம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுவை, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது மெயின். ஒரு வாட்டி சாப்பிட்டா விட மாட்டாங்க, அதை திருப்பி திருப்பி சாப்பிடுவாங்க. அந்த உடைய பலகாரம் தான் செய்யப்போகிறேன். அதுக்கு என்னென்னா ஒரு கப்பு ஃபுல்லாக ராகி எடுத்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு தான் வாங்கி காய வச்சு நல்லா நைஸாக ஜலிச்சு வச்சுருக்க மாவு தான். ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துருக்கேன். அரை கப்பு பச்சரிசி மாவு, அதுவும் வீட்டில் அரைச்சது இவ்வளோ நைஸாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் அதுக்கு தேவையானது ஒரு கால் கப்பு உடச்சிக்கல. இப்போ இதை வறுத்து நம்ம பொடி ஆக்கிக்கணும். லைட்டாக சிம்மில் வறுத்துக்கணும். தேவையானது வெள்ளை கலர் எள். உங்களுக்கு எள் வேணுன்னா போடுங்க, வேணாட்டாலும் ஓகே. அப்புறமேட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு சிறிதளவு, பட்டர் கொஞ்சம் உருக்கி போட்டுக்கலாம். பட்டர் வேணான்னா எண்ணெயே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றி உருக்கி போட்டுக்கலாம் நம்ம. அது நம்ம இஷ்டம்தான். உங்களுக்கு பட்டர் வேணால் பட்டரு, நெய் வேணால் நெய், எண்ணெய் வேணால் எண்ணெய், அது உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் இதே நம்ம அப்படியே முறுக்கு சுட்டுலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு சுடுவாங்க இதில் நமக்கு டேஸ்ட்டுக்கு. அதோட இன்னொரு மசாலா அரைப்பாங்க இந்த கிராம சைட்லலாம். அந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி தான் சுட போகிறோம். ஏன்னா அது ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், திருப்பி அதை விடவே மாட்டோம். அந்த அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த மசாலா மட்டும் அரைச்சிட்டு இதில் கலந்துட்டு நம்ம முறுக்கு சுடுவோம். கொஞ்சம் காரமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. முறுக்கு நல்லா ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், பெரிய பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் குண்டு பச்சை மிளகாய் செம்ம காரமாக இருக்கும். உங்களுக்கு நீட்டு பச்சை மிளகாய்னா 2 போட்டுங்க. ஏன்னா இது அவ்வளோ காரமான பச்சை மிளகாய். ஒரு 4 பல்லு பூண்டு உரித்து தோல் உரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கருவேப்பிலை ஒரு 4 பிச்சு வச்சுருக்கேன், பெரிய பெரிய கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அப்புறம் அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, அந்த கார சுவைக்கு. சீரகம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் உங்களுக்கு வெறுமா நீங்கள் அரைக்க முடிஞ்சால் அரைச்சிருங்க, அரைக்க முடியும்னா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மழை மழைன்னு அரைச்சிருங்க. இதை அப்படியே அரைச்சிடணும். உங்களுக்கு நீங்கள் இது எதுவுமே பண்ண தேவையில்ல, இதை அப்படியே அரைச்சிருங்க. இதையும் நல்லா வறுத்து பொடியாக்கணுமே. அடுத்ததை பார்ப்போம். பேன் வச்சு லைட்டாக வறுத்துருவோம். உடச்சிக்கலை வறுத்து ஆஃப் பண்ணி அரைச்சிடணும். கலர் மாறக்கூடாது, லைட்டாக தான் வறுக்கணும். உடச்சிக்கலை நல்லா சூப்பராக இப்படி நைஸாக அரைச்சாச்சு. இதை நீங்கள் வேணாலும் ஜலிச்சிக்கோங்க. உங்களுக்கு சரியாக அரைப்படலாம், நீங்கள் ஜலிச்சிக்கங்க. எனக்கு நல்லா பட்டு மாதிரி அரைப்பட்டுச்சு பாருங்கள். இனிமேல் நான் அதை ஜலிக்க போகிறதில்ல. அதே மிக்சியில் இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம இந்த உடச்சக்கலை அரைச்சிட்டு வந்துட்டோம். அதையும் போட்டாச்சு. அரிசி மாவையும் இதிலே போட்டுருவோம். நம்ம ராகி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதிலே போட்டுருவோம்.
இதுக்கு தேவையான உப்பு, சுவை நல்லா ஒரு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு. சுவையை வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். நான் ஒரு எனக்கு கால் ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் வாசனைக்கு. இந்த பட்டரை நம்ம உருக்கிட்டு வந்துடுவோம். பட்டர் வந்து சும்மா இந்த சைஸ்க்கு வெட்டுறேன். இந்த இவ்வளோ தான் பட்ரு. இதுலேயும் பாதி போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். இந்த சைஸ் தான் உங்களுக்கு. பட்டரை உருக்கிடலாம் ஸ்டவ்வில். இதை உருக்கியாச்சு. பட்டர் நல்லா உருக்கியாச்சு. இதுலேயே ஊற்றிடுவோம். சூட்டில் கை வைக்க வேண்டாம் இப்போ யாரும். சுட்டுறோம். எள்ளும் லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். நீங்கள் கருப்பு எள்ளு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். எதுனாலும் சரி தான், கருப்புனாலும் சரி தான், வெள்ளை எள்ளுனாலும் சரி தான். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா மாவெல்லாம் கைவிடாமல் பிசைஞ்சிடணும். இந்த இதையும் தண்ணியை மறைச்சிருக்கிறதையும் ஊற்றிட வேண்டியதான் அப்படியே எல்லாத்தையும். உங்களுக்கு வந்து வடித்து ஊற்றினாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இதை நல்லா மாவு பிசைஞ்சிருவோம். மூணுத்தையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா அப்புறம் தான் தண்ணி ஊற்றி பிசைஞ்சேன். தண்ணி ஒரு அரை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தான் ஆகும். நமக்கு ரொம்ப கட்டியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப தளர்ச்சியாகவும் பிசையக்கூடாது. நம்ம முறுக்கு சப்பாத்தி மாவுலாம் பிசைறது கொஞ்சம் இலக்கமாக பிசையணும். நீங்கள் நல்லா கையை விட்டு உதுத்துட்டு அப்புறம் தான் பிசையணும். இப்போயே நல்ல வாசனை எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு செகண்டில் காலியாகிடும். நீங்கள் செஞ்சுட்டு இப்படி திரும்பும்போது காலியாகிடும் இந்த முறுக்கு. எல்லாத்தையும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா அரை டம்ளர் தண்ணி எடுத்தேன், எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு அரை டம்ளர் எடுத்து வந்துடுறேன். இந்த தண்ணியெல்லாம் வந்து மாவுடைய தன்மைக்கு தான். அரிசி மாவு ஒரு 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 மாதிரி இருக்கும், ராகி ஒரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு கடையில் வாங்குற பாக்கெட் வேறு மாதிரி இருக்கும், வீட்டில் அரைக்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் தக்க நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க. இது தண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம அரைக்கு மேலே சொன்னேன்ட்டு ஊற்றிடாதீங்க, பிசைஞ்சு பார்த்துட்டு ஊற்றிக்கங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவுக்கும் ஒரு மாதிரி. நம்ம எல்லாமே வீட்டில் அரைச்ச மாவு உங்களுக்கு எல்லாம் கடையில் மாவு ஒன்று கூட கடையில் என்ன சோடா மாவுலாம் கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம அதெல்லாம் ஒன்றுமே போட மாட்டோம், பக்குவமாக செய்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சிட்டு இந்த இப்போ அதே கால் தான் ஆயிருக்கு, ஆகவே இல்லை தண்ணி. இதை பாருங்க. இனிமேல் மாவு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிருவோம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பக்குவத்துக்கு தான் நம்ம கையில் ஒட்டக்கூடாது, சுத்தமாக அப்படி ஒட்டாது. இதை பாருங்க, இந்த பக்குவத்துக்கு தான் பிசையணும். நான் எப்படி உருட்டணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம போடலாம். நீங்கள் வந்து நம்ம இப்படியே நீட்டாகவும் போட்டால் அதுவே உடஞ்சிரும். உடஞ்சி உடஞ்சி முறுக்கு சுட்டுக்கலாம். அப்படி நீங்கள் வேணான்னாலும் இந்த இப்படி நல்லா அழகாக ரவுண்ட் பண்ணி இப்படி முறுக்கு சுட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் சுட்டுக்கலாம், சூப்பராக வரும் உங்களுக்கு முறுக்கு. இதான் பக்குவம். உங்களுக்கு ஒழுங்காக வராட்டா முறுக்கு வச்சுல வராது. நான் வந்து இன்றைக்கி இப்படி தான் கட் பண்ணி கட் பண்ணியே செய்ய போகிறேன் உங்களுக்கு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு சரி இது பட்டர் போட்டனால அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இனிமேல் நம்ம மாவு எடுத்து வச்சுக்கலாம். மீதி மாவையும் உருண்டை பண்ணி வச்சுப்போம். நல்லா இலக்கமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு, சுத்தமாக ஒட்டாது.
நம்ம அந்த அச்சிக்கு போடுற மாதிரி இப்படி எல்லாத்தையும் உருட்டை பண்ணி வச்சுப்போம். உருட்டை பண்ணி வச்சாச்சு. முறுக்கு கையில் உங்களுக்கு அப்படியே புழிஞ்சு விட முடியல, இப்படி ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா லைட்டாக மெதுவாக இப்படி உங்களுக்கு முறுக்கு வேண்டிய அளவுக்கு இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான் உங்களுக்கு. இப்போ அப்படியே போட்டுருவோம். சட்டிக்கு ரொம்ப காஞ்சிருச்சு. கொஞ்சம் இது முடியிட்டா அடுத்தது எடுத்துருவோம். கொஞ்சம் ஸ்லோவிலே தான் இருக்கணும். அப்புறம் கலர் மாறினா நமக்கு தெரியாது இதில். இப்போ லைட்டாக மாற்றி போட்டுருவோம். கலர் மாறணுன்னு மாற்றி போட்டுருவோம். போட்டு இந்த கம்பியில் எடுத்துட்டா வந்துடும். கலர் மாறட்டும். ஏன்னா இது ரொம்ப ஹையானா ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம 2-3 போட்டுடலாம். இதில் இப்படி ஒரு தோசை சட்டி கீழே வச்சுருக்கேன், எண்ணெய் வடியை ஓட்டை பாத்திரமும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே போட்டுருவோம். எண்ணெயே குடிக்காது. நம்ம அடுத்ததை போட்டுருவோம். நான் இதிலே தான் புளிய போகிறேன். வெந்துருச்சு, எல்லாம் மாற்றி போட்டுருவோம். மாற்றி போட்டு அடுத்ததும் வெந்தோன்னே அப்படியே எடுத்துட வேண்டியதான். அடுத்தது வெந்தோன்னே அப்படியே எடுத்துடலாம். நல்லா கலர் மாறிடுச்சு, அப்படியே எடுத்துட வேண்டியதான். நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த நம்ம காரெல்லாம் போட்ட மாதிரியே இருக்காது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துலலாம் இதெல்லாம் அவங்க சாதத்து கூட வச்சு சாப்பிடுவாங்களாம். அவங்க நம்மளாம் கூட்டு பொரியல் வைக்கிறப்ப அவங்க இதை வச்சு சாப்பிடுவாங்களாம். அதுமாதிரி இந்த அச்சுலேயும் நீங்கள் போடலாம். நம்ம சாதா முறுக்கு அச்சுலேயும் செய்யலாம். அதுலேயும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம அந்த பட்டனுக்கு பாதி பாதியாக உடச்சி போடுவோம்ல, அதுவும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்படி போட்டு அவ்வளோதான். இப்படி போட்டிங்கனாலே போதும், நல்லா அழகாக ஒன்று ஒன்றா வந்துடும். இப்படியே நம்ம எந்த மாடல் உங்களுக்கு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வச்சு கூட அப்படி அப்படியே கட் பண்ணிக்கலாம். 3 மாடலும் உங்களுக்கு நான் போட்டு காட்டிடுறேன். உங்களுக்கு அது எது வேணுமோ அதை நீங்கள் சூப்பராக தீபாவளிக்கு செய்யுங்க. இப்போ இதையும் எடுத்துருவோம். நல்லா எண்ணெயே குடிக்காது, உங்களுக்கு அப்படியே அடங்கிடும். இந்த பாருங்கள், அதுதான் ஒன்று ஒன்று பார்த்து தான் செய்வேன். எண்ணெய் எதுவும் குடிக்கக்கூடாது, சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கணும். போடும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இது ரெண்டாவது இப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். மூணாவது நம்ம சாதா முறுக்கு வச்சுலையும் செய்யலாம், அதையும் காட்டிடுறேன். பிக்னஸ் பிள்ளைங்க, நான் வந்து சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த தட்டில் வச்சு போட்டுக்கோங்க. இது எனக்கு பழகிடுச்சு, அதனால் நான் செஞ்சிடறேன். இப்படியே நம்ம முறுக்கு சுட்டுக்கலாம். நமக்கு சாதா வெள்ளை முறுக்கு சுடுவோம்ல, அதே மாதிரியும் சுட்டு நம்ம இஷ்டம் தான், அது எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் எண்ணெயும் கம்மியாக தான் ஊற்றுறேன். திருப்பி திருப்பி அந்த எண்ணெயும் யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்காக தான் கம்மியாக ஊற்றிருக்கேன். 3 மூணாக சுட்டு எடுக்க போகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படியே மாற்றி போட்டு எல்லாத்தையும் சுட்டுட்டு நம்ம லாஸ்ட்டாக டேஸ்ட்டு பார்த்துடணும்.
எல்லோரும் தீபாவளிக்கு இந்த வாட்டி பாருங்கள், விதவிதமாக செஞ்சு அசத்த போகிறீங்க பாருங்கள். நம்ம இதையும் எடுத்துடலாம். உங்களுக்கு எண்ணெய் சுத்தமாக குடிக்காது, அதுதான் மெயின். மூணுத்தையும் ஒன்றாவும் நம்ம எடுத்துடலாம். என்னமோ அடுத்தது டேஸ்ட் பாத்திர வேண்டிதான். ராகிமுறுக்கு எல்லாம் சுட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். முறுக்கு உடையும் போது இப்படி தூள் அழகாக உடையும். அந்த பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நம்ம அதை கொஞ்சோண்டு தான் பட்டர் போட்டுக்கோம். அது டேஸ்ட்டையும் உங்களுக்கு காட்டணும்ல. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. அப்படியே சாப்பிட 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 சொல்லுவோம். அந்த மசாலாலாம் போட்டதே தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்படி கை வச்சோன்னே முறுக்கு உடஞ்சிரும் அழகாக. அதான் அதோடைய டேஸ்ட்டு. எண்ணெயும் நீங்கள் பார்க்கணும். எண்ணெயும் குடிக்காத கொஞ்சம் லேட் ஆச்சு, ஏன்னா கொஞ்சம் மூணு மூணாக போட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா.
அது பாருங்க, எண்ணெயிலே ஒரு அழுக்கு இருக்காது.
பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க.